சினிமாக்காரனுக்கு சாவே கிடையாதுங்க. செத்தா கூட நீங்கள் படமாக எடுத்து காசாக்குறவன் தான் சினிமாக்காரன். இப்போ புரட்சி தலைவருடைய மரண ஊர்வலத்தை எவ்வளோ பேர் எடுத்து எவ்வளோ பேர் போட்டிருக்கோம் இல்லையா? பேரறிஞர் அண்ணாவை போட்டதை விட புரட்சி தலைவர் அதிகமாக போட்டிருக்கோம், புரட்சி தலைவி அம்மாவை அதிகமாக போட்டிருக்கோம். என்னென்னா சினிமாக்காரன் கொஞ்சம் ஆடட் அட்ராக்ஷன் அதில். அதனால் நமக்கு சாவுலேயும் வாழ்வு உண்டு. அதனால் இது கடைசி தோட்டாடணும்னு இப்போ நீங்கள் சொன்ன உடனே தான் எனக்கு ஸ்ட்ரைக் ஆகுது. ஓ, 50வது படம், அதனால கடைசி தோட்டாடு. 51ல் நடித்தா ஒத்துக்க மாட்டீங்களா என்ன? ஒத்துக்குவீங்கள. அப்புறம்
சார், ஆக்சுவலாக இப்போ நீங்கள் சொன்னீங்க, இந்த சின்ன படங்களுக்கு எவ்வளோ தான் சொன்னாலும் நடிகர் இவங்களாம் வரமாட்றாங்கன்னு. ஒருவேளை நடிகர் சங்கம், இயக்குனர் சங்கம்லாம் சரியாக செயல்படாமல் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
அது ஏன்டா நீ அமைதியாக இருக்க, தொலையில் மாட்டிக்கன்றத மனசு சொல்கிறீங்க. அதுக்கு இல்லை, அது பர்சனலாக ஒவ்வொருடைய இன்ட்ரெஸ்ட் இருக்குது. அது இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னா தென் பிக்சர்ஸ் ஓடுறதெல்லாம் கஷ்டம். நம்ம நடிச்சிட்ட போது ஓடிடும்லாம் நினைக்கவே கூடாது. They must come for the promotion. At least வீட்லேயாவது அவங்க உட்காந்துக்கிட்டு அங்கேருந்து ஒரு இங்கே வரத்துக்கு பிள்ளை வைக்கப்பட்டாங்கன்னா வீட்டில் உட்காந்து பேசலாம். Promotion must be there for a film. அது இருக்கிறதுல தப்பே கிடையாது, அது வரணும்.
அண்ணா, 50 வருஷம் சினிமாவில் கற்றது என்ன, பெற்றது என்ன? 40 ஆண்டுகள் அரசியலில் கற்றது என்ன, பெற்றது என்ன?
40 ஆண்டு கால அரசியலில் கற்றது நல்ல பொது அறிவு, பெற்றது கெட்ட பேர். இது 50 ஆண்டு கால சினிமா உலகத்தில் பெற்றதும் கற்றதும் எல்லாமே அதே தான். பெற்றது நான் வந்து 1000 ரூபாயில் ஆரம்பித்தேன். 1974 கன்னட படம் நடித்தேன். அப்போ வந்து எனக்கு 1000 ரூபாய் சம்பளம். 1000 ரூபாயிலேருந்து இப்போ எவ்வளோ தூரம் வளர்ந்துருக்கேன்றதை நானே பார்த்து ஆச்சரியப்படுறேன், பிரமிக்கிறேன். இது ஒரு இவ்வளோ நாள் இருந்திருப்போமான்றது நான் நீங்கள் சொன்ன மாதிரி அது டவுட்டு எனக்கு. பட் இருந்தாலும் இப்போ வந்து எனக்கு இதுதான் லைஃப் ஆகிடுச்சு. கற்றது வந்து இங்கேயும் பின்னாடி குத்துறது இருக்குது, சினிமாவில் நிறைய இருக்குது. அதெல்லாம் மீறி ஈறி தாண்டி வரணும். இல்லாததை அப்படி பொல்லாததை சொல்கிறது அதெல்லாம் வந்து சினிமாவில் உண்டு. அது கொஞ்சம் அதெல்லாம் கற்றுக்கணும். கற்றுக்கிட்டா then we will be quiet. இப்போ நான் கொஞ்சம் பிக் மவுத். நான் எப்போ பெருசாக பட்டுன்னு அடிச்சிருவேன். அது எனக்கு வியாதி இருக்கக்கூடாதுன்றதுக்காக அப்படி சொல்கிறது பேசுகிறது அதே பழகிடுச்சு. இப்போ எதையும் பிடிச்சி வச்சு பேச தெரியாது. இப்போ நான் வந்து வீட்டுக்கு போகிறேன்னு சொன்னால் இவருக்கு ஒரு வேலை இல்லைடா போல இருக்குது, வீட்டுக்கு போகிறாருன்னு சொல்லுவாங்க. நாங்கள் என்ன செய்வோம், ஸ்டுடியோக்கு போகிறோங்க அப்படின்னா ஏதோ ஷூட்டிங் இருக்குது போல இருக்குன்னு நினைப்பாங்க. ஷூட்டிங்கே இருக்காது. அதனால் இதெல்லாம் கற்றது. ஏன்னா cinema is a good world, very good world.
Press meet தொடர்ந்து ராஜேஷ் வந்து வச்சுக்கிட்டே இருக்காரு.
யார்
ராஜேஷ் சார் வந்து ஒரு வாட்டி கடைசி தோட்டாவுடைய ப்ரெஸ் மீட் வச்சுக்கிட்டே இருக்காரு. இதான் கடைசியா இருக்குமா? கடைசியா ரிலீஸ் பண்றதுக்கான வழியும் வந்துருச்சா?
அடுத்த படம் ஆரம்பிச்சிட்டாரு?
இது ரிலீஸ் ஆகலையே ஒரு 10 நாள்.
அதெல்லாம் இவருக்கு பழகிடுச்சுங்க. கொஞ்சம் லேட்டாக ரிலீஸ் ஆனால் பரவாயில்லன்னு சொல்லுவார். ஏன்னா பெரிய பெரிய ஆர்டிஸ்ட்டை போட்டு படம் லேட்டு தானே அது. ஏன்னா அவங்க கொடுத்த என்ன விஷயன்றதை கேட்டு பாருங்கள், ஏன் லேட் ஆச்சுன்றதுக்கு காரணம் கேட்டு பாருங்கள். இப்போ தான் மேலே உட்காந்து பேசும்போது சொல்லிகிட்டு இருந்தார், ஆச்சரியப்பட்டேன். பட் அது இந்த படம்லாம் இப்போ குயிக்காக முடிஞ்சு போச்சே ரிலீஸு. அதுக்குள்ளேயும் அடுத்த படத்தை பற்றி என்கிட்ட பேச ஆரம்பிச்சிட்டார். இந்த படத்தில் இந்த கேரக்டர் அதை மட்டும் பண்ணி கொடுத்துருங்கன்னு. சையது கூட அதில் நடிக்கிறார். அவங்க சொல்லும் போது அது பெருமையாக தான் இருக்குது. அதனால் பெரிய படம் சின்ன படம்ன்றதுக்கு இல்லை, எல்லா படமும் தேட்டரில் வந்தால் தான் ஒரு மரியாதைன்னு இப்போ ஓடிடியில் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. வந்த புதுசு இல்லை, அப்போ கொஞ்சம் ஓடிடி ஓடிடின்னு சொன்னாங்க. இப்போ ஓடிடியில் என்ன சொல்கிறாங்கன்னா தேட்டருக்கள் ரிலீஸ் பண்ணிட்டு தான் நீங்கள் வரணும்னு. அண்ட் ராஜேஷுக்கு தேட்டருக்கள் ரிலீஸுக்கு ஒரு பெரிய பேர்டன் இல்லை அவருக்கு, ஈஸியாக பண்ணுவார். ஏன்னா எல்லாம் வெல் பிளான்டு பிக்சர், அதுக்காக சொல்கிறேன். ஏன்னா
சார், நீங்கள் பல்லாண்டு காலம் அரசியலில் இருக்கீங்க, சினிமாலையும் இருக்கீங்க. இப்போ வந்து இவர் வந்து ப்ரொடியூசர் வந்து மியூசிக் டைரக்டர், இப்போ வந்து ப்ரொடியூசராக மாறிட்டார். நிறைய பேர் வந்து ஹீரோவாக வந்து ப்ரொடியூசராக வராங்க, ப்ரொடியூசராக வந்து ஹீரோவாக வராங்க. அது இப்போ எப்படி பார்க்குறீங்க? அதே மாதிரி வந்து விஜய் சாரும் வந்து சினிமாவிலேருந்து அரசியல் போயிட்டார். நீங்கள் அரசியலில் பல காலமாக இருந்திருக்கீங்க. அதை பற்றி உங்களோட ஒரு ரெண்டு சில வார்த்தை.
நாங்கள் அரசியலேருந்து வெளியே வரும்போது அவர் உள்ளே வர்றாரு, அது நான் நினச்சது உண்டு. விஜய் சாருக்கு ஏஜ் இருக்குது இல்லை, அதனால் எனக்கு வந்து அரசியலில் வந்து 40 ஆண்டு கால சர்வீஸ் இருக்குது. அப்போ எனக்கு தெரிஞ்சு போச்சு இதில் இருக்கிற குட்ஸ் அண்ட் பேட்ஸ் எல்லாம் தெரிஞ்சு போச்சு அப்படின்னு நினச்சிக்கிட்டு வேணாம், இது எதுக்கு எல்லாரையுமே நம்மளும் ஒழுங்காக இருக்க மாட்டோம், நானும் நல்லவன் கிடையாது, அதனால் நம்ம பெஸ்ட் வே ஒதுங்கி இருக்கிறது நல்லதுன்னு ஒதுங்கணும். அப்போ விஜய் சார் உள்ளே வர்றாரு, பெருமையாக இருக்குது. விஜய் சார்லாம் வரும்போது பெருமையாக இருக்குது. அவருக்கு அந்த இன்ட்ரெஸ்ட் வந்து வராரு. ஏன்னா பாலிட்டிக்ஸுன்றது உண்மையான மீனிங்காக பாலிட்டிக்ஸ்ன்றது டிஃப்ரெண்ட். அவங்க எல்லாம் என்னென்ன பொதுநலம் என்ன அதை கற்றுக்கலாம். அது நான் வந்து உண்மையிலே இப்போ பொதுநலம் அப்படின்றத கற்றுக்கிட்டேன். குப்பை போடக்கூடாது, ஸோ பேஸாக சொல்கிறேன். என் வீடை சுற்றி என்ன நடக்குதோ அதை சொல்கிறேன் நான். அதனால் இதில் வந்தது நல்லது தான், பொது அறிவாது வரும் நமக்கு, டெவலப் ஆகும்.
அண்ணா, எத்தனையோ படத்தில் அமைச்சராக நடிச்சிருக்கீங்க. நிஜ வாழ்க்கையில் எம்எல்ஏ மாத்திரம் தான் நீங்கள் அமைச்சர் ஆகல, அந்த வருத்தம் உங்களுக்கு இருக்கா?
எப்பா நீங்கள் பத்திரிக்கை என்ன இப்படி கேட்டால் நான் என்ன செய்கிறது? அமைச்சராக்கிறது கட்சியினுடைய தலைமையை பொறுத்து இருக்குது. நமக்கு அந்த அளவுக்கு தகுதி இல்லாமல் இருந்திருக்கலாம். எம்எல்ஏ ஆகிற அளவுக்கு தான் இவருக்கு கரெக்டு, அப்படி இருக்கலாம்.
இவ்வளோ வருஷம் நடிச்சிருக்கேன், 50வது வருஷத்தில் போய் இவர் போய் கதாநாயகன் நீங்கள் தாங்க, நீங்கள் தாங்க கதாநாயகன் சொல்கிறாரு. அது மாதிரி யாராவது சொல்லணும், நம்மளை ஆக்கணும். We are depend இல்லை, இண்டிபெண்ட் கிடையாது. எஸ்,
தொடர்ந்து அரசியல் கருத்துக்களை கூறுவீங்களா? அரசியல்லேருந்து ஒதுங்கி இருந்தாலும் அரசியல் விமர்சனம் பண்ணுவீங்களா?
நான் தான் முதல்ல சொன்னேன், என் வாயால் கட்டுருவேன்னு சொன்னேன். உங்களுக்கு சும்மா இருக்க மாட்டேன். ஏதாவது கேட்பீங்க, உங்கள் பேர் என்னன்னு கேட்டால் உங்கள் நியாயம். உங்கள் பேர் ஏன் ராதாரவின்னு நீங்கள் கேட்பீங்க. ப்ரெஸ்ஸில் மட்டும் புத்திசாலித்தனமாக தான் கேட்பீங்க. அப்போ அதுக்கு நான் ஒரு ஏடா கூடமாக ஒரு விஷயத்த சொல்லணும். அதனால் இதெல்லாம் கருத்துக்கள் எல்லாமே சொல்லுவோம். I'm also voter. நானும் ஓட்டு போடுறவன், எனக்கு உரிமை இருக்குது. அது எந்த இங்கே வந்து இப்போ விஜயமா கூட விஜய் வந்து அவர் இதை ஆதரிக்கிறேன்னு அவர் திமுகவுக்கு போயிட்டாருன்னு சொல்லிட்டாங்க. முதல்ல அவர் பேசும்போது திமுக காரங்களாம் திட்டினாங்க, இப்போ பாராட்டுறாங்க. அது அல்ல. அதனால் இதில் வந்து கருத்துக்கள் சொல்லிக்கிட்டே தான் இருப்போம், டெஃபினட்டாக வாங்கி கட்டிக்கிட்டே இருப்போம். அதில் ஒன்றும் நான் தான் சொன்னேனே, நான் இல்லைங்க, கட்சியிலேயே இல்லையே, எந்த கட்சியிலையும் இல்லை. இப்போ அதான் சொல்கிறார் அவர் கருத்து ஏன் கேட்க மாட்டேன்னு சொல்லணும். கருத்துக்கள் சொல்லுவேன், என் கருத்துக்கள் ஒர்க் அவுட் ஆகும்போது பார்ப்போம். டெஃபினட்டாக I will tell.
Sir, தொடர்ந்து நடிகர் சங்கம் கட்டுறேன்னு சொல்லிட்டு எல்லாருமே அமௌண்ட் கொடுத்துக்கிட்டே இருக்கேன், நான் ஒரு கோடி நீ ஒரு கோடின்றாங்க. ஆனால் கடைசி வரையும் அதை எழும்பவே இல்லை. லாஸ்ட்டாக வந்து ரஜினி வந்து நான் பார்க்குறேன் அந்த பில்டிங்கை அப்படின்னு சொல்லியிருக்காரு. வெறும் கம்பி துருப்பிடிச்சி தான் இருக்குது. ஏன்னா நீங்கள் அந்த பொறுப்பெல்லாம் இருந்திருக்கீங்க, இன்னமும் அப்படியே நிலைமை தான் நீடிக்குது.
இருந்திருக்கேன், இப்போ இல்லையே. நான்
இல்லை, அந்த இடத்துல இருந்தீங்கல்ல நடிகர் சங்கத்தில், நீங்களும் ஒரு
இருந்திருக்கேன். அம்மா அதுக்கு என்ன செய்ய முடியும்? இப்போ இல்லையே, இன்னொரு அட்மினிஸ்ட்ரேஷன்.
இல்லை சரியாக நடக்குதா
அது எனக்கு தெரியல, எனக்கு தெரியாது. எனக்கு அந்த பக்கமே நான் போகிறதில்ல. I don't know what they are டூயிங்கிறது எனக்கு தெரியல. பட் பூச்சி முருகன், கார்த்திக் இவங்கெல்லாம் இருந்து ஏதாவது ஹெல்ப் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். டெஃபினட்டாக it will come out well. அது ரஜினி சாரை போய் பார்த்துருக்காங்கன்னு போட்டிருந்தாங்க. அப்போ அவர் நான் வந்து பார்க்குறேன்னு சொன்னாங்க. நான் இருக்கும்போது ஒரு வாட்டி இப்படி தான் தேவர் ஃபிலிம்ஸ் அந்த படம், பாட்டுக்கு ஒரு தலைவன், அதில் இருக்கார் அவர் ஹீரோ, டபுள் ஆக்ஷன் பண்ணுவார், சுகா சினிமாலாம் இருக்கும்.
அதிசயம்.
இல்லை இல்லை இல்லை, தேவர் ஃபிலிம்ஸ் ஆஃபீஸ் இருக்குல்ல, அதுக்கு பின்னாடி தானே தியாகராஜன் சார் வீடு. அந்த வீட்டில் ஷூட்டிங் நடந்துகிட்டு இருந்தது. ரஜினி சார் நடிச்சிட்டு இருந்தார். போய் நான் என் காரில் கூப்பிட்டு போனேன் நடிகர் சங்கத்தை பார்க்குறதுக்கு. அவர் சுற்றி பார்த்தார், கரெக்டு அப்படியே தான் இருக்குது,
இன்னமும் சார்?
அப்படியே தான் இருந்தது நடிகர் சங்கம். அதுக்கப்புறம் தான் சரத்குமார் வந்தார், அவர் இடித்தார். நாங்கள்லாம் இடித்து பிளான் பண்ணி பெருசாக கட்டலான்னும் போது இந்த பத்திரத்தை அடகு வச்சுட்டாங்கன்னு இவங்க சொன்னாங்க. எதையோ ஒன்று சொல்லி தானே ஜெயிக்கணும்.
இப்போ திமுக ஜெயிச்சதுக்கு எல்லோரும் சொல்கிறாங்க, நிறைய அவங்க சொன்னதெல்லாம் நடத்தவே இல்லை சார், ஆனால் ஜெயிச்சிட்டாங்க. அது ஜெயிக்கிறதுக்கு தானே சொல்கிறது. நம்புறது நம்பாதது நம்ம கையில் இருக்குது. இதைத்தான் அங்கே செஞ்சோம். சரத்குமார் நல்லா நடத்தினார், பாவம் அவருக்கு கெட்ட பேர் அதில். பட் எனியாவும் அதில் சொல்லும் போது ராதாரவிக்கு அதிகமான வாய், ராதாரவி எல்லோரும் திட்டுறார், அதனால தான் ஒரு வாட்ஸ்அப்பில் ஒருத்தர் பேசியிருக்கார். அதை பற்றி கவலையே பண்ணல. அவங்களுக்கு என்ன செய்தி போகணுமே, அன்றைக்கி அந்த வாட்ஸ்அப்பு வேலையாகணும்னா யாரையாவது பற்றி சொல்லணும், ஹெட்டிங் போடுவாங்க. அதனால் they do it, we appreciate that.
இந்த 50 ஆண்டு கால சினிமா வாழ்க்கையில் நீங்கள் எல்லார் கூடயும் நடிச்சிருக்கீங்க, பல தலைமுறையை பார்த்துட்டீங்க. உங்களுக்கு மறக்க முடியாத இதுதான்ப்பா எனக்கு மறக்க முடியாத படம், இந்த நடிகர் எனக்கு மறக்க முடியாது, இது என் வாழ்நாளில் அப்படி பொக்கிஷமாக வச்சுருக்கேன்னா எது சொல்லுவீங்க?
அப்படி கிடையாதுங்க. நான் எல்லா படத்தையுமே பொக்கிஷமாக தான் வச்சுருக்கேன். எனக்கு பிசாசு உள்பட எல்லா படத்தையுமே சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்த தமிழ் படத்தில் ஃபஸ்ட்டு வந்தது மன்மத லீலை. அதிலேருந்து இன்றைக்கி வரைக்கும் நான் பொக்கிஷமாக தான் எல்லாத்தையும் பார்க்குறேன். எல்லாரையும் நான் நண்பர்களை தான் பார்ப்பேன். பட் எதுவாக இருந்தாலும் தவறு இருந்தால் தவறுன்னு சொல்லுவேன். அது அதிக பிரசங்கித்தனம்னு சில பேர் சொல்கிறாங்க. அது பொது அறிவுன்றது ஒன்று தெரியாமல் போச்சு உங்களுக்கு. தவறுன்றது தவறுன்னு சொல்லணும்னா அப்போ தான் உண்மை நிலைக்கும், பொய் செத்து போயிடும். நீங்கள் தவறுன்றதை தவறுன்னு சொல்லாமல் இருந்தீங்கன்னா பொய் வாழும், உண்மை செத்து போயிடும். அப்புறம்
ஆனால் நடிகர் சங்க கட்டடத்துக்கு உங்கள் நண்பர் விஜயகாந்த் சார் பேர் வைக்கணும்னு நிறைய கோரிக்கை இருக்குது. ஆனால் இப்போ உள்ள நிர்வாகம் என்ன சொல்றாங்கன்னா உறுதி கொடுக்க மாட்டேங்காங்க, பொதுக்குழுவில் தான் பேசணும் அப்படிங்காங்க. உங்களுக்கு அந்த கருத்தில் உடன்பாடு இருக்கா, கட்டடத்துக்கு விஜயகாந்த் சார் பேர் வைக்கணும்னு?
எனக்கு விஜிமா வந்து பேர் வச்சாலும் எனக்கு கவலை இல்லை, தப்பு இல்லை. அவர் அதுக்கு முன்னாடியே தலைவர் வந்து செயலாளர் வந்து நடிகர் சங்க செயலாளர் விஷால் வந்து அப்போவே சொல்லியிருக்காரு, ஏதோ வெவ்வேறு தளபதி பேர் வைப்போம், கலைஞர் பேர் வைப்போம், இப்போ விஜயகாந்த் பேர் வைப்போம், மூணாவது பேராக இருக்குது, இன்னும் ஒரு 2 பேர் இருக்கட்டுமே, டைம் ஆகட்டும்.
சார், இப்போ சினிமா பொறுத்த வரைக்கும் தமிழ் சினிமாவில் வந்து அதிகமாக ஏஐ யூஸ் பண்ணுறாங்க சார். ஏஐனா கம்ப்யூட்டர்னு சொல்லிட்டு வாய்ஸ் ஓவர்லாம் கொடுக்குறாங்க. அதே மாதிரி வந்து உங்கள் படமும் வந்து இப்போ இன்றைக்கி ப்ரெஸ் மீட்டிங் வச்சுருக்கீங்க. அதே மாதிரி தாஜில் வந்து இந்தியன் 2 வச்சுருக்காங்க. ஸோ ரெண்டு பேருக்கும் ஏதாவது ஒரு கிளாஷ் உண்டா? அதனால தான் வச்சுக்கணும் உடனே.
ஐயோ ஐயோ, இந்தியன் 2 எவ்வளோ பெரிய படம், நம்மது என்னங்க புஷ்காண்டு படம். அவர் வந்து இப்போ ப்ரெஸ் மீட் வைக்கிறாங்களா, அதுதான் எங்கள் மொத்த படம். அதனால் நீங்கள் அதையும் இதையும் கம்பேர் பண்ணக்கூடாது. That is அவங்கள கட்டி முடித்த கோபுரம், நாங்கள் குவிந்து கிடக்கும் செங்கல்.
சார், அப்புறம் ஏஐ இப்போ வந்து வாய்ஸ் ஓவரில் மாற்றுறாங்க. ஒருத்தர் இறந்துட்டாங்கன்னா இப்போ வந்து சினிமாலே அதே மாதிரி மாற்றுறாங்க, ஒரு கிராஃபிக்ஸும் பண்ணுறாங்க. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க இந்த 50 வருஷம்?
நல்லதாங்க, அது நல்லதான். இப்போ ஏஐ வந்ததுனால எங்களுக்கு ஏற்கனவே டப்பிங் வந்ததுனால என்னென்ன மெயின் ஆர்டிஸ்ட்டு அவங்க வாய்ஸ் இல்லைன்றது தெரிஞ்சு போய் லேடி ஆர்டிஸ்ட்லாம் வந்துட்டு எதுக்கும் வராதது காரணம் தான்.
நம்ம வாய்ஸுக்கு பதில் வேறு வாய்ஸ் யூஸ். இப்போ ஏஐ வந்தோடனே இப்போ எனக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷம். நம்ம இல்லைன்னா கூட நம்மளை போட்டு எடுத்துடுவாங்க போல இருக்கிறாரு. எனக்கு சந்தோஷம்.
சார், நீங்கள் இப்போ அரசியலில் ரொம்ப காலமாக இருந்தீங்க, இப்போ விலகிட்டேன்றீங்க. ஆனால் அரசியல் கண்டிப்பாக பேசுவேன்னு சொன்னீங்க. நேற்று கூட வந்து பெரிய தலைவர் வந்து கொலை சாகடிக்கப்பட்டிருக்காரு கூலிப்படையால், ஆம்ஸ்ட்ராங்னு ஒருத்தர். அவர் உங்களுக்கு தெரியும். ஆனால் இப்போ வந்து இப்போ நடக்கிற ஆட்சியில் வந்து நிறைய கொலை கொள்ளைகள் நடக்குது. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அதை?
எனக்கு இப்போ ஆம்ஸ்ட்ராங் செத்து போயிட்டாருன்ற கவலை தானே ஒழிய வேறு எதுவுமே எந்த நோக்கத்துலையும் பார்க்கல நான். தப்பு தப்பு தானே. Armstrong is very good man. எனக்கு ஃப்ரெண்டு தான் எனக்கு அவர். எனக்கு தெரியும், ஒரு வாட்டி வந்திருக்காரு, பார்த்துருக்கேன். ஒரே ஒரு தடவை பார்த்துருக்கேன் ஆம்ஸ்ட்ராங்கை.